வணக்கம். உங்கள் சேலம் RR Tamilselvan, RR Tamil Vazhviyal. இதில் வந்து யோகா, சித்தம், வாழ்வியல் முறை. இந்த சித்தம் யோகாங்கிறது என்னென்னா, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய முறையை வெளிப்படுத்துறது தான் இந்த யோகா, இந்த சித்தா. நம்மளுடைய பயிற்சிகள் அனைத்துமே, அது உணவு முறைகளாக இருக்கட்டும், இல்லை யோகாவாக இருக்கட்டும், சித்த மருந்துகளாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம நல்ல ஒரு கை தேர்ந்த நம்மளுடைய டாக்டர் அகத்தியர் சித்த வைத்தியர் பதிலளிக்க இருக்கிறாங்க. நீங்கள் இதை கண்டு பார்த்து வாழ்க்கையில் அதை பயன்படுத்திக்கிங்க, கொஞ்சமாவது நடைமுறைப்படுத்துங்க. இன்றைக்கி அத்தகைய நோயில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். மிக சுருக்கமாக சொல்லுகின்றேன், சித்தம் என்பதும் யோகா என்பதும் நம்ம வாழ்வினுடைய முறை, நம்ம வாழ்க்கையின் முறை அது என்பதை உணர்ந்து நீங்கள் உடல்நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
தமிழ் மரபின் தனிச்சிறப்பான பகுதி ஒன்று உண்டென்றால் அது மருத்துவம். தமிழ் மருத்துவம், தமிழர் மருத்துவம், அதுதான் சித்த மருத்துவம். சித்தர்களின் ஆய்வுக்களம் அறிவியலும் ஆன்மீகமும். ஆன்மீகம் என்றால் நம்ம ரிலீஜன், ரிலீஜியஸ் அப்படின்னு நினைக்கிறோம், அது கிடையாது. ஆன்மா பற்றிய அறிவு தான் ஆன்மீகம். அழியக்கூடிய இந்த உடலுக்குள்ள அழியாத ஒரு நித்திய பொருள் இருக்கிறது என்றால் அதுதான் ஆன்மா, சோல், ஸ்பிரிட்டுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த ஆன்மா பற்றிய அறிவு தான் ஆன்மீகம். சித்தர்கள் யார் அப்படின்னா மெய்ஞானம், மெய்யறிவு இந்த நிலையை அடைந்தவர்கள். மெய்ஞானம் என்பது இயற்கையோடு இணைந்து இயங்குதல், இதை தான் மெய்ஞானம்னு சொல்லுவாங்க. ஐயம் தெளிந்த சித்தத்தை பெற்றவர்கள் சித்தர்கள், பர்ஃபெக்ட் மைண்டட் பர்சன். உடம்பால் அழியின் உயிரால் அழிவர் என்பதை உணர்ந்து யோக சாதனத்தின் மூலமாக உடலின் அணுவாதி தத்துவங்களை மாற்றி நரை, திரை, பிணி, மூப்பு, சாக்காடு இவைகளை வென்றவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து கணித்து வகுத்து கொடுத்ததுதான் சித்தர் வாழ்வியல் மற்றும் அதன் அடிப்படையான சித்த மருத்துவம். சித்தர் வாழ்வியல் மருத்துவத்தை கடைபிடித்து வாழ்பவர்கள் நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வம் பெற முடியும்.